வேலெடுத்து விளையாடு வெள்ளிமலை முருகா. கந்தா கடம்பா கதிர்வேல ஞான பண்டிகா.
கடம்பா இது என்ன உடம்பா?
வேலெடுத்து விளையாடு வெள்ளிமலை முருகா. எங்கள் வேதனையை தீர்க்க வந்த கந்தக்கோட்டை குமாரா. முத்தமிழ் தலைவா நீ மூதாட்டியின் இறைவா. முத்தமிழ் தலைவா நீ மூதாட்டியில் இறைவா. அந்த வெள்ளிமலை முருகா.
முத்தமிழ் தலைவா முதாட்டியின் இறைவா, முத்தமிழ் தலைவா முதாட்டியின் இறைவா.
கந்தா கடம்பா கதிர்வேல ஞான பண்டிகை. ஆண்டவா டே ராஜகுமாரி பொட்டமே அப்படி இருந்தா உன்னை பார்த்தாலே பொட்டமே வேடிக்கை. ஐயோ அண்ணா
அண்ணன் நம்ம மயிரில் வருவான். அப்புறம் அண்ணன்
முருகா, உன்னை பார்த்தால் என் இரு கண்களும் கரம்பிடிக்க வேண்டும் என்று அவ்வளவு ஒரு ஆர்வத்தால இருக்குதுடா.
இருக்குதோ?
ஐயோ அவன் மூஞ்ச பாருங்களா, என்ன பெட்ரோல் பேங்கில புணல் வச்சு ஊத்துற மாதிரி இருக்குது.
இருக்கட்டும்.
கம்மியாச்சு. வேலெடுத்து விளையாடு வெள்ளிமலை முருகா.
கீரி புள்ளி கதை மட்டும் பேச.
வெள்ளிமலை முருகா. எங்கள் வேதனையை தீர்க்க வந்த கந்தக்கோட்டை குமாரா. முத்தமிழ் தலைவா நீ மூதாட்டியின் இறைவா. முத்தமிழ் தலைவா நீ மூதாட்டியின் இறைவா.
வேதனையை தீர்த்திடுவாய் கந்தக்கோட்டை குமரா. முத்தமிழ் தலைவா நீ முதாட்டியின் இறைவா, முத்தமிழ் தலைவா நீ முதாட்டியின் இறைவா.
பால் இருக்கு பழம் இருக்கு பச்சை மயில் உனக்கு இருக்கு.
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 பாதுகாக்க வருவாயடா முருகா, நக நின்றாயடா குமாரா. முருகன் அருளை இருக்கையில மறுத்து
ஏ ரப்பூரத்து
வீட்டு உனக்கு வச்சுக்கிறேன்.
ஐ
ஐயோ ஆம்பளடி அம்மா, சப்ப சப்ப ஆம்பளை, சப்ப சப்ப ஆம்பளை
சாப்பிட்றேன் ஆம்பளை.
ஆம்பளை.
ஏய், எத்தனை மணிக்கு வந்தா வர்ற சொன்னண்டி?
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னாடி? எத்தனை மணிக்கு இப்போ வந்து விட்டாடி? கொஞ்ச நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா, கொஞ்ச நேரம் ஒன்ன ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில காத்திருக்கண்டி. ஏ தன்னானே தானானே தன்னானே தானே.
பாடுறது நானா நீயாடா?
நீதான்
நீ என்ன மயிறு முன்னாடி முன்னாடி நீ போய் பாடுற.
சப்போர்ட்.
நீ ஒண்ணு சப்போர்ட் வேணாம், கம்முனா இரு. ஏய், எத்தனை மணிக்கு வந்த வர சொன்னண்டி, நீ எத்தனை மணிக்கு நீ ஏன் வந்திருக்கடி?
யாருக்கு?
கொஞ்ச நேரம் ஒன்ன பாக்க ரொம்ப நேரமா இந்த ஒரு ஒத்தையடி பாதையில காத்திருக்கண்டி.
ஏ தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே.
உன்ன போல அம்பளுக்கு எத்தனை இருக்குதா? இங்க நட்டதுக்கு ஒரு வழி இருக்குதா? ஒத்தையாடி பார்த்து நீ நினைச்சுக்கிற ஐயா, உனக்கு கண்ணு போற பார்த்து போடு.
தன்னானே நானே
பொண்ணையா அம்மா வந்து தெரியாது உனக்கு.
அடி புள்ளி கட்டி தூக்கிக்கிட்டு போற பொம்பளை,
அப்படிதான் வருது.
அடி புள்ளி கட்டி தூக்கிக்கிட்டு போற பொம்பளை, பிராண்டி என்ன ரெண்டு நாளா எட்டி பாக்கல, அடி காத்துக்கிட்டு நிக்கிறேன் தென்னந்தப்புல, என்ன கண்டுக்காம போறேடி எந்த வாக்குல?
வேற நாளைக்கு பாடணும், சொல்ல பாடணும், வேற நாளைக்கு பாடணும்.
அடி மல்லு கட்டு நோக்கத்துல வந்த மாப்பிள்ள, சுத்தி சுத்தியா இருக்கு இந்த தோப்புல, நம்ம பண்ண வாரிகளா இந்த சாக்குல, நம்ம கட்டு ஆளுங்கள நானு ஆளுங்க.
பத்திரமா வச்சுக்கடாப்பா. இப்ப நோடி போந்துச்சு இல்ல உனக்கு?
அது ஸ்டெப்பு டான்ஸ்ல போனா
செப்பா.
அடி தெங்கிட்டு கரண்ட் பக்கம் இருக்கு கட்டுது, அங்க மும்மராஜா போட்டுக்கிட்டு மழையை கொட்டுது, குச்சிக்குள்ள கொஞ்சம் குச்சிக்குள்ள வந்தடி கொஞ்சம் ஒதுங்கி மழை விட்டதுமே போட்டுதான் ஊற நெருங்கி.
ஏ தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தானே தானே தானே.
கட்ட வண்டி கட்டிக்கிட்டு போற மாப்பிள்ள, என்னை ஏற்றி கொண்டு விட்டுடுங்க கரடி தோப்புல,
யாருடா கட்ட வண்டி கட்டிக்கிட்டு போற மாப்பிள்ள, என்ன நீ ஏத்தி கொண்டு விட்டுடுங்க எங்க வீட்டில.
ஒத்தையில போக மாட்டேன் இந்த வழியில, இனி நம்பிக்கை வைக்க மாட்டேன் ஒன்னும் பேருல போட.
தன்னை தானானே தன்னானே தன்னானே.
அட நிறுவத்தரா மாமா.
ஏங்க உனக்கும் பாட தெரியுமா?
ஓ ஆ ஆ ஏன் சந்தேகம்
ஆம்பளையா நீ? ஆம்பளையான்னு கேட்கிறேன். ஆம்பளையா நீ? போட பட்டமே இருக்கே இது.
பொண்ணை பார்த்தா கேக்குறா.
அவ்வளவு அழகாகிற.
வேற போனா போகட்டும்.
ஏய், என்னால் முடியாதுப்பா,
ஆ
ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்
எனக்கு முடியாது, வேண்டாம்.
ஆமா,
சபைக்கு முன்ன வந்தலையா அம்மா எப்படி என்ன விளக்கம்? உனக்கு விளக்கம் தெரியுமா? மக்கட்ட பொறுமாக்கணும் ஆனா ஆலமரத்துல வந்த விருதாரி போறத பொட்டமே இருக்கா இது? தலை விதல கூட தெரியுமே, மோர் பழம் பார்த்து போறத பொட்டமே இருக்கா இது? போற
ஓடு பள்ளம்பா.
பத்து மணிக்கு நான் கலரிக்கு வந்தேன்டா.
ஆமா வந்த
பத்து மணிக்கு கலரிக்கு வந்தேன். இது வரைக்கும் எச்சி தொட்டி இங்க இருக்கிறது எனக்கு தெரியாது போச்சு.
என்ன விளக்கம் தெரியுமா உனக்கு ராஜ்குமாரி?
ஆமா, யார் இந்த லைசன்ஸ் போட்டது?
ஆ கொஞ்சம் மூடி வேலையை பாரு. தொடப்ப கட்ட பிஞ்சு விடுவோம் உனக்கு.
அம்மா, இந்த விளக்கம் விளக்கமாக.
ஆ ஆ ஆ.